இப்ப கும்பல்ல வந்தீங்க, கும்பல்ல எப்படி வந்தீங்க?
என்ன பாட்டி? ஆமா பாட்டி.
ஏன் கஷ்டமாச்சு, நான் தான் யோசனை பண்ணேன்.
இல்லை, அது நம்ம ரெகுலராக பௌர்ணமி அன்னதானம் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரிப்பா.
அது நிப்பாட்டுறது இல்லை. இது நம்ம டீமாக கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள், பௌர்ணமி அன்னதானம் மட்டும்.
ஓஹோ சரி சரி. நான் தான் நூறு தான் எடுத்துருக்கேன், முடிச்சுட்டேன்.
அதான் அந்த கூட்டம் உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்லை, நான் எப்பவுமே உட்காருது, முதல்ல உட்காந்துருந்தேன், இப்ப நின்றுட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, இவன் தான் என் பையன்.
இல்லப்பா, என்ன படிக்கிறீங்க?
இதுதான் பாட்டி வீடு.
ரெண்டாவது. படிச்சுன்னு சொல்றேன், நல்லா பேசுறான்.
நல்லா பேசுவோம், நல்லா பேசுவோம்.
உங்களோட நல்லா பேசுறான். என்னது? நூல் அடிக்கிறேன், நூல் அடிக்கிறேன்.
சரி, வர பாட்டி.
ஆ, வாங்க.
நல்வாழ்த்துக்களா.
நல்லா இருக்கு.
பௌர்ணமியில வண்டியை உள்ள வந்து போறதுக்குள்ள
இல்லை, பக்கத்துல என்ன தானே.
வண்டி ரொம்ப பாதுகாப்பா ஓட்டுறதாக்கு சாமி. என்ன பண்றாங்க மக்கள், லெஃப்ட் நடந்துனே போறாங்க, டக்குன்னு ஏன் தான் ரைட்டுக்கு போறாங்கன்னு தெரியல, டக்குன்னு அந்த பக்கம் ஓடுறாங்க.
ஆமாம்,
சாம்பார் ஊத்துட்டுங்களா?
அவங்க ஒன்றும் புரியாது. நேற்று வண்டி நிப்பாட்டின்னு பார்த்தா நிப்பாட்டவே இல்லை, டர்ருன்னு வந்துட்டீங்க.
எங்க
அவ்வளோதான்.
நீங்க ஆள் இல்லையா உங்க இடத்துல? இப்போ இதுவும் மட்டும் இருந்தது.
ஆ, பக்கத்து தண்ணி பிடிக்க போயிருந்தேன்.
அப்படியா? நான் பார்த்துட்டு தான்.
திரும்பி குரல் கொடுக்குறேன், பசங்க கூட ஜாலியாக இருக்கிறீங்க. சரி, சந்தோஷமா இருக்கு.
பசங்கன்னு இல்லை, வண்டி சத்தத்துல கேட்காது.
இல்லை இல்லை, பக்கத்துல தான்
உங்க இடத்துல பார்த்தா உங்க பேகு உங்க இதுவெல்லாம் இருந்தது, ஆனா நீங்க ஆள் இல்லை.
தண்ணி பிடிக்க வருவாங்க. தண்ணி பிடிக்க வருவாங்க.
அப்படிங்களா? அதான் நீங்க வேற எங்கேயாச்சும் போய் அதை த- மறைவா இருந்திருக்கும்.
ஆ, எங்க
நீங்க தண்ணி பிடிச்சிட்டு இருந்த இடம் எனக்கு தெரியல, நான் எட்டி பார்த்துட்டு தான் வந்தேன்.
ரோட்டு மேலே தானே தண்ணி கேன்.
நான் எல்லாரையும் வாட்ச் பண்ணுவோம் சாமி, இருந்தா நிறுத்திடுவேன். இப்போ நீங்க எதிரில் போனீங்க, நிறுத்திட்டுனா இல்லையா?
எப்படி இப்போ இதை தான் நோக்கி போய் நிற்கிறேன். எங்கள் ஜீவகாரணமே என்ன, நீங்கள் உள்ளே வரப்போகிறதுலன்னு தெரியும்.
அப்படியா? இல்லை, ஒவ்வொரு பௌர்ணமி வந்து கொடுத்துட்டு தானே இருக்கேன். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரி, வாங்க. போதுங்களா?
நான் போகிறேன்.
ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன் அவங்க நண்பர்கள் மூலமாக தான் கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். மணிகண்டன் அவங்க நண்பர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
போதும்.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
மோர், அது மோர்.
போதுங்களா? ஒன்றும் வைக்கிட்டேன்.
அப்போ சார்
என்ன கொடுக்க? சாம்பாரா?
இந்த இதில் வாங்கிக்கிறேன், இதில் வாங்கி தட்டை தாங்க, தட்டை தான்.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன் அவங்க நண்பர்கள் மூலமாக தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம்
ஏ, நக்கீரர் பிளேட் மாதிரி இருக்கு.
சொல்லுங்க.
நாங்கள் குள்ளமாக இருப்பார் ஒரு சா தாத்தா ஒருத்தர், அவர் தான் அது.
ஆ இல்லை, அவருக்கு ஒன்று இருக்குது, அவர் எடுத்துட்டு வருவார் இப்போ.
ஓ, ஓகே ஓகே.
இது வந்து முருங்கை இருக்குது.
இந்தாங்க இந்தாங்க. சிவாயனம். வாங்க சாமி.
அப்படியே வாக்கிங் போயிட்டு வரோம்.
சரி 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 சரி. சாப்பிட்றீங்களா?
இல்லை, அங்கே பாத்திரம் அங்கே கிடக்கு.
சரி சரி, போங்க. அங்கே வரேன், உங்கள் இடத்துக்கு வரேன் வரேன் வரேன். ஆ, பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. இதோ வரேன். வச்சுக்கோங்க, நைட்டுக்கு வச்சுக்கோங்க.
ஆ வச்சு வச்சு
என்ன சமயம்? வாங்க வாங்க தாத்தா. உங்களை தான் கேட்டேன் எங்கே நக்கீரர்னு. ஆமாம், இவர் தான் நக்கீரர்.
கொஞ்சோண்டு போடுங்க ஐயா, கொஞ்சோண்டு போட்டாச்சு
சாப்பிடு சாப்பிடு.
கொஞ்சம் தான் அது, சாப்பிடு.
போட்டாச்சு, இனிமேல் செய்ய முடியும்.
சிவாய நம. என்ன எமோர் வேணுமா?
மோர் வடை சாம்பார்
சாம்பாரா? சாம்பார் பிளாஸ்டிக்கில் வாங்குற, என்ன பண்ணுறது?
ஏன்னா இல்லை, அது யார் தூக்கி போயிட்டாங்கன்னு தெரியல.
கொதிக்கிற சூடு சூடு, இவ்வளோ சூடு பிளாஸ்டிக்கில் வாங்கக்கூடாது.
உண்மையாக தூக்கிட்டு போவாங்க.
சிவாய நம. இந்தாங்க
நேரமும் தப்பா கொடுத்தாங்க. ரொம்ப அருமையான டப்பா. இவ்வளவு தண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்தாங்க.
சாம்பார். சாம்பார்.
மோர் மோர்.
சாம்பார். சாம்பார். அப்பளம்.
இந்தாங்க அப்பளம் தாங்க. இந்தாங்க ஐயா.
கார்டு ப்ரிப்பேர் பண்ணி அதான் ஸ்டாண்டர்டு.
ஆ நல்லா தூக்குமா? ஹார்ன் அடிச்சா எழுந்திரிச்சிருவீங்க.
எந்திரிக்க முடியல நைட்டு சுத்தமாக இல்லை.
ஓகே. ஓ
யார் நீங்கள் ரெண்டு பேரும்?
சாம்பார் இதுலேயே கொடுத்துருவா.
அதில் மோர் ஊற்றுங்க.
சாம்பார்
சாம்பார் மழை பெஞ்சு சுத்தமாக தூக்கம் இல்லை.
ஆ நைட்டு நல்ல மழை, இடி மின்னலோட மழை இல்லை. சிவாயம் சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க மேலே பிடிச்சி. சிவாயனம். அப்பளம் வாங்கிட்டீங்க பார்த்தீங்களா?
அது என்னமோ விற்கிறது கொடுக்குறாங்க.
சரி சரி சரி. நம சிவாய். இதில் மோர் ஊற்றுவா? இருங்க, நிறைவா கொடுத்துருவோம்.
இருங்க,
போதாது, அது இறங்க ஒரு
கொஞ்சோண்டு ஒரு காய்.
ம் போதும். சிவார்
சிவாய நம. ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன் அவங்க நண்பர்கள் சார்பாக கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாம்பார் இதில் போடணுமா? பிளேட் தரேன் ஐயா, பிளேட் தரேன். பிளேட் எடுமாறா. போதுமா?
ஆ ஆ மோரா
சத்தமாக சொல்லு. ஏன் சாமி மனசுக்குள்ளே சொன்னால் எனக்கு எப்படி கேட்கும் சொல்லுங்க.
இன்னொரு வந்து
வேணுன்றதை தைரியமாக கேளுங்க, தயங்காதீங்க. தரேன் தரேன் சாமி, வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. இந்தாங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சாம்பார் ஊற்றுட்டா கொடுங்க. வைப்பா வைப்பா வாங்கிக்கிறேன். வை. இந்தாங்க,
ஆ போதும். ஆ போதும். அப்பளம் இதில் வச்சு
இந்த வச்சுருவா.
கொஞ்சம் ஆ கொஞ்சம் மோர் ஊற்றுங்க. மோர் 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 ஃபுல்லாக.
மோரா
அப்பளம் வேண்டாம், மோர் மட்டும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆ போதும்.
இந்தாங்க, அப்பளம் அப்பளம் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம். தட்டு அதில் அதில் வாங்கி உட்காந்து சாப்பிடலாமா? ஏன் போய் அதில் பத்துமா அதெல்லாம் அப்படி வச்சுட்டு நைட்டு கூட அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சிவாய நம. சாப்பிடு.
அதை வச்சு தட்டில் அப்படியே
சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
போதும் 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 போதும்.
போதுமா?
ஆ வேண்டாம், மோர்.
மோரா?
ஆ வாங்க வாங்க தாத்தா. தாத்தா, இன்றைய உணவு மணிகண்டன் அவங்க நண்பர்கள் சார்பாக கொடுக்குறாங்க.
பல்லாண்டு பல்லாண்டு வாழட்டும், இதே போல அன்னதானங்கள்
அவ்வளோதான்.
நீடோடி வாழட்டும்.
நிறைய செய்யட்டும்.
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் நிகரற்ற வாழ்வு வெட்டி நீடோடி வாழட்டும். போதும் போதும் போதும். சாம்பார் தான் நல்லா ஓடும். இன்னும் கொஞ்சம் விடுங்க சார் நமக்கு சாம்பார்.
அவங்க குரூப்பில் கூட கொண்டாட்டே இருந்தாங்க.
ஆ, அது கத்திரிக்காய்.
சிவாய நம. சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் அப்போ அதுவும் காய் போடுங்க. இதில் மோர்.
இருங்க, இவர் அமிச்சிட்றேன். சும்மா இருக்க மாட்டார் இவர். கொடுக்குற வரைக்கும் பேசிக்கினே இருப்பார்.
இல்லை, ஒன்றும் நடக்குங்க.
இந்தாங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ பதினொன்று ரெண்டு.
போதுமா? திருப்தியா?
ம்.
சாப்பிடு, சந்தோஷமா சாப்பிடுங்க.
அண்ணே அது வைக்கிறேங்க. போதுங்க, அவ்வளோ வச்சுருங்க.
சிவாய நம. நம சிவாய. பா, பிளேட் எடுப்பா. மாறா
ஓ, எவ்வளோ ஐடியா.
மாறா பேசக்கூடாது.
சாமியார் சாமியார்டா சாமியார்
பிளேட் யாருக்குல்ல? சிவா திருச்சிற்றம்பலம்.
சாமி சாமியார்
சாப்பிடுங்க.
சாமியார் ஐயா சா- சாமியார்
போய் போய் சாமி.
சாமியார் அவங்க டெய்லி தரது அவங்களுக்கு டெய்லி.
சரி, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடு. வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க, வாங்கிக்கோ.
சாப்பிட்றது கட்டு.
ஐயா இல்ல, காலி தட்டு இல்லைக்கா.
மோர் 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 இல்லை.
கிளாஸ் இல்லைக்கா.
மோர் கொஞ்சம் ஊத்து ஐயா.
இதோ ஊத்துறேன்.
சிந்தாம குடியா, சிந்துது பாரு. பொறுமையா குடி.
இல்ல.